அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் பச்சை மிளகாய் எப்படி வளர்க்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பச்சை மிளகாயை தினசரி சமையலுக்கு பயன்படுத்தாதவங்களே இல்லை. அதனால் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாவசியமான தினசரி உபயோக காய்கறின்னு எடுத்துக்கிட்டால் அதில் பச்சை மிளகாவும் ஒன்று. இதை வந்து நம்ம எப்படி எளிதாக மருந்தடிக்காமல் இயற்கை முறையில் நம்ம பயன்ப வீட்டில் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல விதையிலேருந்து ஆரம்பிப்போம். புதுசாக தோட்டம் ஆரம்பிக்கிறவங்கிறதுக்காக நான் காமிக்கிறேன். இதுதான் வந்து மிளகாய் விதை. இதிலேருந்து தான் நம்ம நாற்று உற்பத்தி செஞ்சு நடவு செய்யணும். நிறைய பேர் வந்து வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிளகாயிலேருந்து விதைகளை எடுத்து போட்டு தோட்டம் அமைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது தவறு. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் வர்றது எல்லாமே வந்து ஹைப்ரிடாக வருது. அதை வந்து நம்ம எடுத்து விதையை எடுத்து அதுலேருந்து பயன்படுத்தும் பொழுது செடிகள் வந்து நல்லா தழைச்சி வளரும். ஆனால் போதுமான அளவுக்கு காய் வந்து நமக்கு கொடுக்காது. மிளகாயில் பல ரகங்கள் இருக்குது. நீளமாக இரு பச்சையாக காய்க்கக்கூடியது குண்டு, ராமநாதபுரம் குண்டு மிளகான்னு சொல்லுவாங்க, குண்டு வத்தல் மிளகாய், காந்தாரி மிளகாய், சூரியமுகி மிளகாய்னு நிறைய வகைகள் இதில் இருக்குது. ஊசி மிளகாய் அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. இப்போ நான் பயன்படுத்த போகிறது ஒரு நாட்டு ரகம் தான். இது வந்து நல்லா நீளமாக காய்க்கக்கூடியது. இந்த விதைகள்லேருந்து எப்படி நாற்று உற்பத்தி பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். நாற்றுகள் உற்பத்தி பண்ணுறதுக்கு சீட்லிங் ட்ரேன்னு இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிது. அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து காயற்பித்தில் செய்கிறது. இது பிளாஸ்டிக் பயன்பாடு விரும்பாதவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். எங்ககிட்டயே விற்பனைக்கு இருக்குது. பிளாஸ்டிக் ட்ரே கூட பயன்படுத்தலாம். இது இல்லாமல் ரொம்ப மலிவாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கூட நம்ம நாற்று தயாரிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம கடைகளில் நமக்கு கிடைக்கிது. அது இல்லாமல் நம்ம ஏதாவது ஸ்வீட் வாங்கினாலோ இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு வாங்கும் பொழுதோ இந்த மாதிரி கப்பில் தான் இப்போ பேக் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கப்பை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக இதுக்கு வந்து ஓட்டை போட்டு சீட்லிங் ரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்து வீட்டுக்குள்ளவே நம்ம உற்பத்தி பண்ண போகிறதால அதை அப்படியே பயன்படுத்தலாம். அடுத்தது இந்த பேப்பர் கப்பு. இது வந்து ரொம்பவே விலை மலிவாக கிடைக்கிது. இந்த பேப்பர் கப்பை நான் இப்போ எடுத்துருக்கிறேன். இதில் வந்து மண் கலவை அப்படிலாம் நீங்கள் கொக்கோபீட் பயன்படுத்துகிறதா இருந்தால் கொக்கோபீட் கலவையை பயன்படுத்தலாம். இது தண்ணி வந்து எப்பயுமே ஊற்றக்கூடாது, தெளிப்பு தான் செய்யணும். கையால் தெளிக்கிறத விட இந்த மாதிரி மினரல் வாட்டர் பாட்டில் எல்லார் வீட்லேயுமே ரஃப்பாக கிடைக்கும். இதில் வந்து நான் இப்போ சேஃப்டி பின்னால் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டிருக்கிறேன். இது தண்ணி ஊற்றுறதுக்காக. இப்போது இதில் வந்து நான் இப்போ தண்ணி ஊற்றி முதல்ல வந்து மண் கலவையை இப்படி தண்ணியால் நனைச்சிக்கணும். நனைச்சிக்கிட்டு இப்போ நான் வந்து ரெண்டு இடத்துல மட்டும் ரெண்டு ரெண்டு விதைகள் ஊன்றேன். ஒரு கப்புக்கு ரெண்டு விதைகள் நீங்கள் ஊறினாலே போதுமானது. இது வந்து விதைகள் வந்து வெளிப்புறம் தெரியக்கூடாது. இந்த மாதிரி ஊனிட்டு மேலே லேசாக மண் தூவலாம். நான் வந்து இப்போ இந்த மண் கலவையாலேயே மூடுறேன்.
அவ்வளோதான். உங்களுக்கு விதைப்புக்கு விதை நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கு விதைகள் விதைப்பு வந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து தண்ணி வந்து ஃபோர்ஸாக ஊற்றாமல் லேசாக தெளித்தாலே போதும். இதை நிழலில் தான் வைக்கணும். அதிகப்படியான தண்ணி இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் மண் கலவை காஞ்சிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இதையே நம்ம வீட்டில் இருக்கிற பேப்பரை பயன்படுத்தி பேப்பர் கப் செஞ்சு இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை பயன்படுத்தி எப்படி ஒரு விதை கப்பு தயார் பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்கலாம். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ண பழைய பயன்படுத்திய ஏ ஃபோர் ஷீட்டு, பழைய ஷீட்டு, இல்லை நம்ம குழந்தைங்களோட நோட் புக்கோட கிழிஞ்ச பேப்பர், இந்த வாரமலர் வந்து அட்டையோ புக்கோட ஒரு அரை ஷீட்டு கூட போதுமானது. இதை முதல்ல நாலாக இந்த மாதிரி மடிச்சுக்கணும். அந்த ஒரு ஏ ஃபோர் ஷீட்டை ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு அதை நாலாக மடிச்சுக்கணும். மடிப்பு தெரிகிற அளவுக்கு மடிச்சுக்கிட்டு அதை மறுபடியும் முழு ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும், விரிச்சிடணும். விரிச்சிட்டு இப்போ ஒரு பக்கம் கார்னர் மட்டும் இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இப்போ மேலே இருக்குது இல்லையா, அதில் இது ஷீட்டோட முக்கால் பாகம் அளவுக்கு தான் மடிக்கணும். மேலே இருக்கிறதுல ஒரு போர்ஷனை மட்டும் இப்படி ஒரு பக்கமாக மடிச்சுக்கணும், ஒரு பகுதியை மட்டும். இது பாருங்கள், இப்போ திருப்பிக்கணும். திருப்பிக்கிட்டு இன்னொரு பகுதியை இந்த ப பக்கத்தில் மடிக்கணும். அதுக்கு முன்னாடி சைடில் வந்து கொஞ்சம் மடித்து விட்டுக்கணும். ரெண்டு பக்கமும் சைடில் மடித்து விட்டுக்கணும். பாருங்கள், மடித்து காமிக்கிறேன். திருப்பி இந்த மாதிரி ரெண்டு பக்கம் சைட்லேயும் மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இப்போது அந்த மேலே இருக்கிற ஷீட்டை மடிக்கணும். பாருங்கள், இப்போ மடித்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பக்கம் கார்னர்லேயும் மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுக்கிட்டு இப்போ மேலே இருக்கிற ஷீட்டை மட்டும் மடிக்கிறேன். நல்லா மடித்து விரலால் அழுத்தி நீவி விட்டுக்கணும். இப்போ அடிப்பகுதியில் இருக்க அந்த ட்ரையாங்கிளோட அடிப்பகுதியை கொஞ்சமாக வளைச்சிக்கணும். அது எந்த சைடு வேணாலும் நீங்கள் வளைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அதை நேராக நிமித்தி நம்ம பிரிக்கும் பொழுது ஒரு ஷேப் வந்து நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம கையால் அழுத்தி விட்டு அடியில் ட்ரையாங்கிள் மடித்து விட்ருக்கோம் இல்லையா, அதை உள் பக்கமாக மடித்தாலே நம்ம ட்ரையா இது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் ஆர் ரெக்டாங்குலர் ஷேப்பில் நமக்கு கப்பு கிடச்சிடும். இதை வந்து தேவையான ஷேப்புக்கு நம்ம அழகாக நிலைநிறுத்திக்கலாம். இதில் மண் கலவையோ கொக்கோபீட்டோ நிரப்பும் பொழுது நமக்கு தேவையான ஷேப் வந்து கிடச்சி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ட்ரேயில் வேஸ்ட்டு ட்ரேயில் தான் அதுவும் இந்த மாதிரி கப்பை நான் வச்சு இந்த கப்பில் மண் கலவை இல்லை கொக்கோபீட் கலவை நிரப்பி பேப்பர் கப்பில் விதை விதைச்ச மாதிரியே இதுலேயும் விதையை ஊனி தண்ணி ஊற்றி பராமரிக்க வேண்டியது தான். இது ட்ரேயில் வச்சுக்கிட்டால் ஹேண்ட்லிங்க்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் இந்த ட்ரேயை நான் பயன்படுத்துகிறேன். பேப்பர் கப்பில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த கப்போடையே அப்படியே நம்ம பெரிய தொட்டியில் புதைச்சிடலாம்.
விதைகள் வந்து முளைச்சி வர்றதுக்கு ஒரு வாரத்திலேருந்து அதிகபட்சம் இருபது நாள் வரைக்கும் ஆகும். பழைய விதைகளை பயன்படுத்தும் போது முளைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த முளைச்சி வந்ததுமே உடனே நடவு செய்யக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம், அதாவது ஒரு முப்பத்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வயசு வரைக்கும் அதை வந்து நம்ம இந்த ட்ரேலேயே தான் வளர்க்கணும். நாற்பது நாளைக்கு மேலே ஆன பிறகு தான் நம்ம நம்ம பெரிய தொட்டிக்கோ இல்லை நிலத்துலேயோ மாற்றி நடணும். தொட்டிகளில் இந்த செடியை மாற்றி நடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நல்ல மண் கலவை வந்து தயார் பண்ணணும். நம்ம முழுக்க முழுக்க இயற்கை முறையில் சாகுபடி பண்ணுறதால நம்ம தோட்டத்து மண்ணோட வேப்ப புண்ணாக்கு தூள், மண்புழு உரம், அந்த மாதிரி இயற்கை உரங்களை மட்டும்தான் கலந்து நம்ம மண் கலவையை நிரப்பணும் தொட்டியில். இது ஒன்றரை வயசு ஆனதும், ஒன்றரை மாதம், அதாவது நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வயசுள்ள இந்த நாற்றுக்களை வந்து நம்ம அப்படியே பேப்பர் கப்புன்னா அப்படியே நட்டுடலாம், பிடுங்கி நடணும்னு அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் வேறு கப்பில் இல்லை வேறு ட்ரேயில் நட்டுருந்தீங்கனாக்க அந்த மண் பகுதி வேர் பகுதி வந்து டேமேஜ் ஆகாமல் அப்படியே எடுத்து அந்த பெரிய தொட்டியில் நடவு செய்யணும். குறிப்பாக வந்து மாலை வேளையில் நட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். நடும் பொழுது தண்ணீர் தெளிக்கணும். அதுக்கு பிறகு மூணாவது நாள் தண்ணி தெளிக்கணும். அப்புறம் தேவைக்கு ஏற்ப, அதாவது நாலு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையோ அந்த மண் கலவை ரேசாக காய ஆரம்பிக்கும் பொழுது தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதுமானது. கடுமையான கோடை காலமாக இருந்ததுனாக்க தினசரி தண்ணி ஊற்றுறது அவசியம். தொட்டிகளில் நடும்பொழுது சின்ன வெங்காயத்தையும் ஊனி வச்சாக்க பெரிய அளவில் உரமிடுதல் வந்து இதுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம இயற்கை முறையில் தான் நம்ம வளர்க்குறோம். கடலை பிண்ணாக்கை வந்து ஒரு நாள் ந இரவு முழுவதும் தூளாக்கி தண்ணியில் கலந்து ஊற வைக்கணும். அடுத்த நாள் வந்து அதை வடிகட்டி கொஞ்சம் தண்ணி கலந்து அதை வந்து செடிகளுக்கு அடிப்பகுதியில் ஊற்றினாலே போதுமானது. இது நட்ட ஒரு மாதத்துலேருந்தே பூக்க தொடங்கிடும். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாள்லேருந்து நம்ம வந்து பச்சை மிளகாய்களை நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பறிக்கலாம். அதுலேருந்து தொடர்ந்து ஒரு மூன்று நாலு மாதங்களுக்கு நம்ம பச்சை மிளகாயில் அப்பப்போ தேவைக்கேற்ப பறிச்சுக்கலாம். அதாவது ரகத்தை பொறுத்து நூற்றி எண்பது நாட்கள்லேருந்து ஒரு இரநூத்தி பத்து நாட்கள் வரைக்கும் நம்ம இதை தொடர்ந்து அறுவடை செய்ய முடியும். காந்தாரி மிளகாய், அந்த சூரியமுகி மிளகாய் இதெல்லாம் வந்து வருடக்கணக்கில் நம்ம வச்சு பராமரித்து அதுலேருந்து மிளகாய்களை நம்ம எடுக்க முடியும். ஒரு தடவை நம்ம செடியில் நட்டுட்டோம்னாக்க அதுலேருந்து வருடக்கணக்கில் நமக்கு காய்களை கொடுக்கும். பெரிய அளவில் பூச்சி தாக்குதல்னு எதுவும் இருக்காது. அந்த இலைகளில் மட்டும் சாறு உறிஞ்சுற பூக்கு பூச்சிகள் இருக்கும், இலைப்பேன் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம வேப்ப எண்ணெய் கரைசல் வந்து தெளித்தாலே போதும், எளிதாக கட்டிப்படுத்திடலாம். மிளகாய் நடவு செய்யக்கூடிய தொட்டிகளில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சின்ன வெங்காயத்தை ஊன்றது மூலமாக நமக்கு வந்து, ஏன்னா இது வந்து எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் நம்ம இதை பராமரிக்க போகிறோம். நமக்கு நடுவில் ஒரு மூணு மாதத்துலேயே நமக்கு வெங்காயமும் இதிலேருந்து நமக்கு இதே தொட்டியிலேருந்தே அறுவடை செய்ய முடியும். இதிலேருந்து நீங்கள் வற்றல் மிளகாய்க்கு கூட அறுவடை பண்ண முடியும். அதாவது காய்களை வந்து தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் பறிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக காய்களை முத்த விட்டோம்னாக்க அது பச்சை காய்கறிகள் நீங்கள் எப்போ பச்சை மிளகாய் பறிக்கிறீங்களோ அதுலேருந்து ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்குள்ளே நல்லா முத்தி பழுத்து வரும்.
அந்த சமயத்தில் அந்த பழுத்த மிளகாய்களை பறித்து வெயிலில் காய வச்சாலே போதும், உங்களுக்கு வற்றல் மிளகாய் ஆண்டு முழுவதும் பயன்படுத்துறதுக்கு கிடைக்கும். இந்த வற்றல் மிளகாய் தான் காய்ந்த மிளகாய், பட்டை மிளகாய் அப்படின்னு நம்ம சொல்கிறது. தாளிப்புக்கு பயன்படுத்துவோம் இதை. உங்கள் வீட்டு தோட்டத்தில் நீங்களும் இதே மாதிரி செடி வளர்க்குறதுக்கு தேவையான க்ரோ பேக்ஸு, விதைகள், சீலிங் ட்ரே எல்லாமே எங்ககிட்ட விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.